வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். நீர் பாதுகாப்பு மேலாண்மை மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஏழை எளிய மக்களின் கனவுகளை நனவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். தூய்மையே சேவை இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கியுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதலமைச்சரின் வெளிநாடு பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நீர் பாதுகாப்பு மேலாண்மை மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுடில்லி பாரத் மண்டபத்தில் எட்டாவது நீர் வாரத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், நீர் பாதுகாப்பு மற்றும் குடிநீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க ஒருங்கிணைந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். அமிர்த கால கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எழுபத்தி ஐந்து நீர்நிலைகள் புனரமைக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நீர் மேலாண்மை தொடர்பான கருத்துக்கள் புராதன நூல்களில் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார். ஏழை எளிய மக்களின் கனவுகளை நனவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் மகளிருக்கு அதிகாரமளிக்கும் சுபத்ரா யோஜனா நிதி உதவி திட்டத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் தகுதியுடைய மகளிரின் வங்கிக் கணக்கில் இரு தவணைகளாக ஆண்டுதோறும் பத்தாயிரம் ரூபாய் நேரடியாக செலுத்தப்படும். இந்நிகழ்ச்சியில் பதினான்கு மாநிலங்களைச் சேர்ந்த பத்து லட்சம் மகளிருக்கு முதல் தவணை தொகையை அவர்களது வங்கிக் கணக்குகளில் நேரடியாக பிரதமர் இன்று விடுவித்தார். முன்னதாக பிரதமரின் வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் அவர் கலந்துரையாடினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், தமிழக முதலமைச்சர் உள்ளிட்டோர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுடில்லியில் பிஜேபி சார்பில் இரத்த தான முகாமை தொடங்கி வைத்து பேசிய அக்கட்சியின் தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா, நாடு முழுவதும் மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்களின் மின்னணு ஏலம் இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பெறப்படும் நிதி கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் பணிகளுக்காக செலவிடப்பட உள்ளதால் பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த ஏலத்தில் பங்கேற்க விரும்புவோர் P M mementos dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம்.
விஸ்வகர்மா ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுவதையொட்டி மக்களுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்குவதில் கைவினை தொழிலாளர்களின் பங்கு இன்றியமையாதது என்று கூறியுள்ளார். நாடு முழுவதும் தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தூய்மையே சேவை இயக்கம் இன்று தொடங்கப்பட்டது. அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த இயக்கத்தின் கீழ் இயற்கையின் தூய்மை, மதிப்புகளின் தூய்மை என்ற கருப்பொருளின் அடிப்படையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. புதுடில்லியில் இந்த இயக்கத்தில் பங்கேற்று பேசிய மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல், தூய்மை இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியுள்ளதாக கூறினார். ஊரக பகுதிகளில் சுகாதாரம் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரம் காரணமாக தனிநபர் கழிவறை, வீதிகளில் குப்பைகள் கொட்டுவதை தவிர்ப்பது உள்ளிட்டவை தொடர்பான விழிப்புணர்வு மக்களிடையே சென்றடைந்துள்ளதாக எடுத்துரைத்தார். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் மத்திய அரசின் நூறு நாள் செயல்பாடுகள் தொடர்பான கையேட்டை இன்று வெளியிட்டு பேசிய அவர், இந்தியாவில் தயாரிப்பும் திட்டத்தின் கீழ் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதோடு உள்கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். நாட்டின் பழங்கால கல்வி முறை மற்றும் பிராந்திய மொழிகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பாதுகாப்பு துறையில் நாடு தன்னிறைவை எட்ட மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் செலவில் பாதுகாப்பு தளவாடங்களை வாங்க அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக கூறினார். வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றும் இலக்கை நோக்கி அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். டெல்லியின் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியின் அதிஷி மர்லேனா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதுடில்லியில் இன்று நடைபெற்ற அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இதற்கான முடிவு எட்டப்பட்டது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்துள்ள அரவிந்த் கெஜ்ரிவால் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்த நிலையில் புதிய முதலமைச்சராக அதிஷி அறிவிக்கப்பட்டுள்ளார். இன்று மாலை டெல்லி துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனாவிடம் தமது ராஜினாமா கடிதத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் சமர்ப்பிக்க உள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நாளை நடைபெறும் முதற்கட்ட தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருநூற்றி பத்தொன்பது வேட்பாளர்களின் வெற்றியை இருபத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் நிர்ணயிக்க உள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் ஈர்க்கப்பட்ட தொழில் முதலீடுகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திருப்பூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சரின் சமீபத்திய அமெரிக்க பயணத்தின் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட பெரிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்படவில்லை எனவும் குறை கூறியுள்ளார். மாநிலத்தில் மதுவிலக்கை அமல்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் நீர்நிலைகளை பராமரிப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வரும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், தனிநபர்களுக்கு முதலமைச்சரின் நீர்நிலை பாதுகாவலர் விருது வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் தலா ஒருவர் என முப்பத்தி எட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வழங்க நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதியை தமிழக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை அண்ணா சாலையில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பெரியாரின் சொந்த ஊரான ஈரோட்டில் அன்னாரது நினைவகத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் சுன்காரா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து இத்துறைக்கான அமைச்சர் திரு ஆர் காந்தி சென்னையில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகத்தில் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாடி நபி இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மாநிலம் முழுவதும் அனைத்து பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நாகூர் தர்காவில் இன்று மாலை சிறப்பு துவாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது நாகை செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலகமெங்கும் இன்று இஸ்லாமியர்களால் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாது நபி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று மாலை மிலாது நபியினையொட்டி நாகூர் தர்காவில் சிறப்பு துவா ஓதுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாகூர் தர்கா அலங்கார வாசலில் முகமது நபியின் போதனைகளை விளக்கும் பாடல்களை பாடிய வண்ணம் இஸ்லாமியர்கள் ஊர்வலம் செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. நாகூர் பகுதி விழாக்கோலம் பூண்டு தெருக்கள் எல்லாம் வண்ண வண்ண விளக்கினால் அலங்கரிக்கப்பட்டு தோரணங்கள் கட்டி உற்சாகத்துடன் காணப்படுகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய முப்பது பேரில் பதிமூன்று பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு இன்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். சிதம்பரத்திலிருந்து கடந்த ஒன்றாம் தேதி முப்பது பேர் அடங்கிய பக்தர்கள் குழு உத்தரகாண்ட் சென்ற நிலையில் அங்கு ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சொந்த ஊர் திரும்ப முடியாமல் சிக்கி தவித்தனர். தமிழக அரசின் துரித நடவடிக்கைகளால் அவர்கள் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். மதுரையில் நடைபெற்று வந்த புத்தக திருவிழா இன்றுடன் நிறைவு பெறுகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்ததை அடுத்து சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்க இன்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஓரிரு மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். சீன ஹலன்பரில் நடைபெறும் ஆசிய கோப்பை சாம்பியன்ஸ் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பிற்பகல் சீனாவை எதிர்கொள்கிறது. ஐந்தாவது முறையாக கோப்பையை கைப்பற்றும் முனைப்புடன் இந்தியா இன்றைய போட்டியில் களமிறங்க உள்ளது.
சீன ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ் ஜப்பானின் கென்டா நிஷிமோட்டோவை நாளை எதிர்கொள்கிறார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் மாளவிகா பான்சன் இந்தோனேஷியாவின் டன் ஜங்குடன் மோதுகிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீர் பாதுகாப்பு மேலாண்மை மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஏழை எளிய மக்களின் கனவுகளை நனவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். தூய்மையே சேவை இயக்கம் நாடு முழுவதும் இன்று தொடங்கியுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதலமைச்சரின் வெளிநாடு பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.